சோசர ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் முழுக்க நம்ம ஜெயத்தை குறித்து தான் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா யாத்திராகமம் 15வது அதிகாரத்தில் 1வது வசனத்துலேருந்து 21வது வசனம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஒரே புகழ்ச்சி கர்த்தருக்கு. செங்கடலை பிளந்தவரை துதியுங்கள், பார்வோனை அழித்தவரை துதியுங்கள், அப்படி இப்படின்னு ஒரே புகழ்ச்சி இஸ்ரவேல் ஜனங்க. அது அந்த வாசிக்கும் போதே ச்சே, எப்படிப்பட்ட ஜெயத்தை அவங்களுக்கு கர்த்தர் கொடுத்துருக்கிறாருங்கிறத உணர்ந்து சொல்கிற மாதிரி ஒரு ஒரு அருமையான ஒரு கவிதை மாதிரி கர்த்தரை புகழ்கிறாங்க. ஆனால் 21வது வசனம் வரைக்கும் மட்டும்தான். நீங்கள் 22வது வசனத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா, எங்களை என்னது எகிப்தில் பிரேத குழி இல்லைன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்து எங்களை கொல்ல பார்த்தீங்களா, அங்கேயாவது நாங்கள் வந்து உயிரோடு இருந்திருப்போமே, எங்களை அழிக்க போகிறீங்களா தண்ணி இல்லாததுனாலன்னு ரொம்ப புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா கர்த்தர் அவ்வளோ அற்புதம் செஞ்சுருக்கிறார். அவ்வளவு 430 வருஷம் எகிப்துக்குள்ளே அடிமையாக இருந்துட்டு அவங்க வெளியே வந்து அவங்க அந்த அந்த ஜாயை வந்து அவங்களால ரொம்ப நேரத்துக்கு கூட அனுபவிக்க முடியாத அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு ட்ரிகர் ஆகுறாங்க. டக்குன்னு அவங்க வந்து தங்களுக்கு ஒரு தேவை ஃபுல்ஃபில் ஆகலைன்னு ஒன்று அவங்க முறுமுறுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போது இந்த ஜெயத்தை ஏன் அவங்களால கொண்டாட முடியாமல் போச்சு தொடர்ந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜெயம் அவங்க கஷ்டப்பட்டு வாங்கின ஜெயம் இல்லை, அந்த ஜெயம் கர்த்தராக அவங்களுக்கு கொடுத்த ஜெயம். அப்போ போராடி கஷ்டப்பட்டு அந்த அந்த வலியை சுமக்காம பெற்றுக்கொண்ட ஜெயத்தை அவங்களால ருசிக்கவும் முடியலை, அந்த அருமை அவங்களுக்கு புரியவும் இல்லை, அந்த சந்தோஷத்தை பாதுகாக்கவும் முடியலை. அப்போ எப்படி இதில் இதே ஜனக்கூட்டத்துக்குள்ளே தானே மோசே இருக்கிறாரு, அவரும் இதே மாதிரி தானே செங்கடலுக்கு முன்னாடி நின்னார், அவருக்கும் இவங்களே மாதிரி தானே தண்ணி கிடைக்கல, அவங்களுக்கும் அவருக்கும் இவங்களே மாதிரி தானே மாம்செல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசை இருந்திருக்கும். எப்படி அவரால் மட்டும் புலம்பாமல் இருக்க முடிஞ்சது? இந்த ஜனங்க புலம்பிக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு விக்ட்ரி கிடைக்கும் போதும் கர்த்தரை குறித்து தெரிஞ்சிருந்தும் ஏன் புலம்பி அந்த விக்ட்ரியை வந்து அவங்களால என்ஜாய் பண்ண முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெயின் அவங்களுக்கு தெரியாததுனால, அந்த வலி, காத்திருக்கிறதோடைய வலி, அந்த வலிக்காக இவங்க எந்த போராட்டமுமே செய்யலைல்ல. அதில் வசனம் கூட இருக்குல்ல, நீங்கள் சும்மாக இருந்து கர்த்தர் உங்களுக்கு செய்யும் அதிசயத்தை பாருங்கள். அந்த சும்மா இருந்ததுனால தான் அந்த ஜெயத்தை அவங்களால அனுபவிக்க முடியலை. நம்ம லைஃப்பில் நிறைய போராட்டம் வருது, கண்ணீர், காத்திருப்பு, கவலை, கஷ்டம், அவமானம். ஏன் இந்த பெயினுக்குள்ளெல்லாம் கர்த்தர் நம்மளை அனுப்புகிறாரு? இந்த பெயினுக்குள்ளே நம்ம சஃபராகி வெளியே வரும்போது தான் அந்த விக்ட்ரியோடைய அந்த எசன்ஸ், அந்த டேஸ்ட் வந்து நமக்கு தெரியும்.
இதில் பார்த்தீங்கன்னா மோசேயும் இவங்கள மாதிரியே தான் எகிப்தின் அரண்மனையில் வாழ்ந்து கொண்டு வந்தவர். அந்த விக்ட்ரிக்காக அவர் முதல் ஸ்டெப் எடுத்து வைக்கிறார், அந்த ஜெயத்துக்காக. அவரே என்ன செய்கிறாரு, இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மீட்கும்படியாக எகிப்தில் ஒருத்தனை கொலை செய்கிறார். அவருடைய அந்த ஃபஸ்ட் அட்டம்ப்டே ஃபெயிலியர் ஆனதுனால அவர் ஓடி போகிறார். அப்போது ஒரு சுயமாக காப்பாற்றணுங்கிற எண்ணத்தோட தன் சுய பலத்தை பிரயோகப்படுத்தியும் செயல்பட முடியாதபடி தோத்து போனவராக அவர் ஓடி போனார். அப்போது அந்த செல்ஃப் எஃபர்ட், அதாவது சுய முயற்சி அவர் வந்து எடுத்தும் அது வேலை செய்யலை. அப்போது இந்த தோல்வியோடைய அந்த வலி அவருக்கு தெரியும். ஆனால் திரும்பவும் கர்த்தர் கூட்டி கொண்டு வருகிறார், பார்வோனுக்கு தகப்பனாக கூட்டி கொண்டு வருகிறார். அப்போ அவருக்கு தெரிஞ்சது, அப்போ என் முயற்சியில் இது நடக்கலை, தேவனுடைய பலத்தினால இது நடக்குதுன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டார். ஆனால் மித்த ஜனங்கள் எல்லாருமே அந்த அடிமைத்தனத்தை சகிச்சுக்கிட்டு பொறுத்துக்கிட்டு பரவாயில்லன்னு வாழ்ந்து கொண்டு வந்தவங்க. அப்போ அவங்க எந்த முயற்சியுமே எடுக்கலை. இப்படி முயற்சியே எடுக்காத தருணத்தில் மோசேயை திரும்ப அனுப்பி தேவன் வந்து ஜெயத்தை கொண்டு கொடுக்கறதுனால அந்த வெற்றியோடைய அந்த சுவையை அவங்களால சுவைக்க முடியல. அப்போது நம்ம லைஃப்பில் நம்ம அந்த வெற்றியை சுவைக்கணும் அப்படின்னா நாமளும் கர்த்தரோடு சேர்ந்து ஒரு அடி எடுத்து வைக்கணும். சில பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்களே கூட நிறைய பேர் நான் என்னெல்லாமோ செஞ்சு பார்த்துட்டேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை, நான் என்ன செஞ்சாலும் அது தோல்வியில் போய் முடியுது, இந்த பிரச்சனைக்காக நான் செய்யாத காரியமே இல்லை, ஆனால் எனக்கு தோல்வியில் முடியுதுன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அவங்களுக்கு கர்த்தர் ஜெயத்தை கொடுக்கும்போது அந்த ஜெயம் எப்பேற்பட்ட ஜெயம்னு அவங்களுக்கு தெரியும். கர்த்தர் பார்த்துக்குவாருங்க, அவரே எல்லாவற்றையும் செய்வாருங்க, அவர் எனக்காக செய்து முடிப்பார், என்னால் என்ன பண்ண முடியும்னு எந்த முயற்சியுமே செய்யாமல் நம்ம இருக்கும்போது கர்த்தர் நமக்கு ஜெயத்தை கொடுத்தாருன்னு வைங்களேன், அந்த ஜெயத்தோடைய அந்த வல்லமையை நம்ம ரொம்ப நாளாக அனுபவிக்கவோ தக்க வைத்து கொள்ளவோ முடியாது. ஏன்னா நம்ம அதுக்காக எந்த எஃபர்ட்டும் போடல. அதுக்காக போட்ட எஃபர்ட்டு, அதுக்காக எடுத்துக்கிட்ட டைம் கேப்லாம் நமக்கு தெரியாது. எல்லா கஷ்டத்தையும் அவர் பார்த்துக்கிட்டார்ல. அதனால தான் ரட்சிப்பு கூட இலவசமாக இருக்கிறதுனால அந்த ரட்சிப்பை நிறைய பேரால் காத்து கொள்ள முடியல. இதே இது போராடி ஜெபித்து கண்ணீரோடு உபவாசம் இருந்து பெற்றுக்கொண்ட ஒரு ஆசீர்வாதத்தை பாருங்கள், ரொம்ப பத்திரமா காத்துக்கொள்வாங்க. ஏன்னா அதுக்காக நான் எத்தனை நாள் உபவாசம் இருந்திருக்கேன், எவ்வளவு கண்ணீர் வடிச்சிருப்பேன், எவ்வளோ முழங்கால் போட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரட்சிப்பு அப்படி இல்லை, அவர் இலவசமாக கொடுத்தது. அதனால் நிறைய பேருக்கு அதோடைய வேல்யூ தெரியல. நீங்கள் லைஃப்பில் போராடி தோற்றுருந்தீங்கன்னா கவலையே படாதீங்க. உங்களுடைய போராட்டத்திற்கு ஜெயிக்கணும்னு நீங்கள் நினச்சி செஞ்ச அந்த எஃபர்ட்டுக்கு கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு பதில் செய்வார். கர்த்தர் பார்த்துக்குவார், நான் அப்படியே தான் இருப்பேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் போராட முயற்சி செய்யுங்க. கர்த்தரோடைய கிருபையில் நீங்கள் இந்த சூழ்நிலை, எந்த சூழ்நிலை உங்களுக்கு சொன்னது கடிவாளமாக இருக்குதோ, உங்களை அடிமைத்தனமாக வைத்திருக்கிறோ, அதிலிருந்து வெளியே வர்றதற்கு ஏதாவது முயற்சி செய்யுங்க. நீங்கள் தோற்று போனாலும் பரவாயில்ல, ஆனால் நீங்கள் முயற்சி செய்து கர்த்தருடைய கிருபையினால் நீங்கள் வந்து திரும்ப உங்களுக்கு ஜெயம் கிடைக்கும்போது அது பெரிய ஜெயமாக இருக்கும். God bless you.